குட் ஈவினிங், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் மாமியார் வந்திருக்கனால கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலான்னு, நம்ம தமிழ்நாட்டு ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுக்கலான்னு ஒரு இது. அவங்க இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க, ஊருக்கு போக போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். நாங்கள் பாருங்கள், இந்த மாவு ரெடி ஆகிட்டு இங்கே வந்து கடலப்பருப்பு, எங்கிட்ட கடலப்பருப்பு இதை வந்து அரைக்க போகிறா இருக்காங்க. தம்பி பொண்டாட்டி என்ன ஊரில்? என் தம்பி பொண்டாட்டி வந்து வெல்லம் உடச்சிட்டு இருக்காங்க. பனஞ்சுக்கலாம், ஆமாம் பிணைஞ்சிக்க போகிறோம். இது வந்து சுடு தண்ணி. கரண்ட் ஊற்றிக்க நண்பனே. ஆ ஐயோ ஐயா,
நல்லா சப்பாத்தி
சூடாக இருக்காதாங்க கேட்கல.
சூடாக.
ம் கீழே பெண்ணாம மிஸ்டி கென்ன குறை பெண்ணாம் और का मिष्टी बना ठीक है। होवे और இதெல்லாம் இதெல்லாம் கித்தனை லம்ப லம்ப கீவான் சேட்டாலா கபல காம்பளம்ல பெருசா வேணாம்ல?
இல்லை இருக்கட்டும்.
இல்லை இவ்வளோ பெருசா வேணாம் பெருசா.
சாம்பா.
ஆ
ஆங்க ஆங்க.
கொஞ்சம் சின்னதாக வைக்க சொல்கிறேன், இவ்வளோ பெருசாக வச்சோன்னு.
அதை கழுவிட சொல்லி ஐயாவோட சும்மா அலம்பிட்டு வந்து இது பண்ணா எல்லாம் ஒன்றா உருட்டி தண்ணியில் வச்சு அப்படியே இது பண்ணி கழுவிடுவோம்.
ம்
மாமா கழுவு சொல்றாங்க.
உன இலைய கல்ல சொல்கிறா.
ஏ வந்துட்டு ஒரு ஆளு.
யாரு?
யாரு மொட்டை குளிச்சுட்டுலாம் வருது.
மாமாங்க.
நானே வரமாட்டேன்னு சரி கொழுக்கட்டை வேணாமா?
வேணாமாம்மா. யார் கொடுக்குறாங்க? யார் வர சொன்ன உன்னை? கொழுக்கட்டை வாடை வந்து வந்திருப்பிய. உனக்காண்டே நான் தான் செய்ய போகிறேன் பாரு. ஒழுங்கு மாதிரி வந்து மாவை உருட்டு வா, கொழுக்கட்டை திங்கிறேன்னா. அக்கா வாக்கா, மாவை பண்ணுக்கா. நீ கொழுக்கட்டை திங்க வேணாம், வந்து செஞ்சு கொடுவா. மருமகளுக்கு ரெண்டு கொழுக்கட்டை செஞ்சு கொடுப்போமே. புது மருமக வந்திருக்காளே, பழைய மருமகள் இருக்காளோலே, எப்பயாச்சும் வராளோலே, ரெண்டு கொழுக்கட்டை செஞ்சு போடுவோம்லாம் இல்லை. மேனா மினிக்கி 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 தான் போகிற வருவான்.
அந்த ஜாமுங்க என்ன மாமா? டாக்டர் ஒரு ஜாம் ஆ பெரிய வீட்டுக்கு கொஞ்சம் லேலி ஆ ஆலி டாலிஸ்லா ஆ ஆலிஸ்லிம் ஆ ஃப்ரூட் லாலிம் கிளாஸ்.
நான் கில்லானால அவ கில்ல சொல்ல பெருசா அதான் அதில் கொழுக்கட்டை.
இவ்வளோ பெருசெல்லாம் வேணாங்க்கா.
கில்லாதான் நல்லா இருக்காது. கொழுக்கட்டை இலை தானே போயிடும்.
காம்பு கொழுக்கட்டையோட இது பண்ணியலா அப்படியே கிள்ளி கிள்ளி தூக்கிட்டு வைப்பியா?
பாதியா கொழுக்கட்டை.
பாதி இலையா?
ஆ.
பாதி காம்பு இல்லாம பாதி காம்பு வச்சா?
ஆமாம்.
செய்ய செய்யுது.
ஆ ஏய் என்னடா கிள்ள சொல்லிட்டாங்க நம்மள.
வேணாம், சும்மா அலசுறது இல்ல.
ஏய், இலைய மட்டும் அழைச்சிட்டு அப்படியே மேல தட்டு, காம்பு கிள்ள வேணும்.
இங்க வா.
நான் வரல. நீ என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்க?
தண்ணியா சுண்டிடும். சுண்டினோம்னா ஒரு வாட்டி அந்த மாதிரி சுண்டிடும். ஏ சுண்டில்ல, கொதிக்க கொதிக்க இல்ல.
நான் எதுவுமே சொல்லலை உன்னை. எடுக்காதடி. இது தேங்காய், அது கடலை பருப்பு, அது வெல்லம். ஆ
கீழே பாரு, அந்த தொட அப்படியே.
அவங்களே எடு வீடியோ. டிரைவர் அப்புறம் வண்டி எங்க விட்டுருவாரு ஒருத்தநாடு பக்கம்.
கை கையில் வைக்காது.
Bala hut, bala hut, bala hut.
দিব না।
তো কিলিয়ার তো তোর নানা বুট আনে দিব না, তোর মতন হবে।
লে তুই মার না, তোর না ধরে নিবি।
நீ சுடுவாங்க.
வேவணும் மாவு.
ஏன் நான் கரெக்டாக வச்சேன்.
வேவாது, அழுத்தமா இருக்கும்.
நைஸாக தட்டினா நல்லா இருக்கும்.
ஒன்றை பறிச்சு தட்டுற பதம்.
செய்யறதில்லைனாலும் வாய் பாரு கும்போன்னு வருது.
எங்க அதுக்குள்ள ஸ்பூனு கரண்டியா.
கையில முடி இருந்தா என்னடி?
இந்த இருக்காடி.
கண்டக்டரா?
आई बिचिनिया बनाते।
அந்த பொண்ணை முதல் எடு. அந்த பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எடு.
என்னடா அது?
இந்த பொண்ணு சூப்பரா கொழுக்கட்டை செய்யுங்க, பிடிச்சிருந்தா.
கள்ளச்சி திவ்யா கள்ளச்சி மாதிரி. நான் 2 லட்சம் சம்பாதிக்கிறேன். வீட்டை விட்டு வெளில போட பூட்டின கதவை திறக்க கூடாதுப்பா.
என்னடி கொழுக்கட்டை செஞ்சு அங்க பண்ணிடுறாங்க?
मारबे फिर तो फिर मारबे हले उखान उखान देखो पूरा देखो।
என்னடி மாவை காணும்?
लेसा खोते लेसा।
என்ன கௌசு எள்ளு போட்ட பாரு. நீ எல்லாம் ஒரு சமயக்காரன்னு வேற வீடியோ எடுக்க உட்காந்தவனா.
இதை போட்டதை திங்க முடியாது நாளைக்கு என்னன்னா.
கசக்கண்டு அவங்க சொல்றாங்க. எள்ளெல்லாம் போட்டு நான் இன்னும் பார்க்கவே இல்லை இதுல கொழுக்கட்டை.
ஆத்தா அங்க வரக்கவுள்ள நீ தானே தான் பக்கத்துல.
ஏய், நான் எங்க இருந்தேன்? நான் வரவே இல்லை. நான் எங்க இருந்தேன்?
போதும் போதும், ஆஃப் பண்ணுங்க.
நீ கொதிச்சுட்டு இப்ப இட்லி தட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இதுதான் காம்பு புதுசா வேணாம்னு கேட்டாங்களா?
ইয়া কি করে?
கொழுக்கட்டை.
কলকাতা।
இலை கொழுக்கட்டை.
चुरबा खाले?
নি, কোন দিকে? मजा हो जाबा?
मजा होबे।
சுட்டாச்சு பாருங்க, ரெடி ஆயிட்டு கொழுக்கட்டை சாப்பிட போறோம். ஓகே, நல்லா இருக்கு. தின்னுப்பா. நல்லா இருக்கா?
நல்லா
இருக்கும். புது பொண்ணு சொல்லியாச்சா?
देबा,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா? சொல்ல. இங்க பாரு, சொல்ல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க சூப்பரா.
आर उला बेहा दे बिलालो भाइडो, आर रामेश्वर उला भेजलो फोटो, भेजलो ना?
टाइम मिलबे तब ना, खूब करी पेनाम तब ना।
ना, ना, ना।
इला पातला छुटाइ राखो ना।
छुटा फेंका दे।
तुइ इला गोटला रे सिजालो दे।
नी, अपने अपना सिजालो।
अपना अपने ओरकम करे।
ओ, इला अपने अपने छुटा छुटा खाबा होबे।
हाँ।
तिल्ला ना की दिसे?
तुरिला, तुरिला।
नी, तिल्ला, तिल्ला।
तिल्ला।
तिल्ला नी जे फैन, सिरा बसनी।
एला तुमा डाकबा गेल, हमार ओतका बुठिया छिते।
ओ, डाकबा आइसे जे।
बाबू बाबुडोले काठ चिरेको।
দেখলো?
काला दिसी ना की?
হ্যাঁ?
काला दिसी।
পুরো কিসের ডাল গে? বড় বড় ডাললা, মোটা মোটা তোমার। ওটা লাইটটা ডালে দেনে মা। কান আরো।
খাওয়া দিবে না।
কেন?
मोर पूजो जे बाप रे काबाल परी, काशी गएरा, हमरा जे राधाकुण्ड इ कर्म, परिक्रमा कर्म, माने घुमना फिरना, हाबी जाबी, जल टल ढालना, जे तुलसी घाट घुमना।